வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்சி எம்ஆர் பாளையம் மையத்தில் உள்ள யானைகளை சாடிவயல் முகாமுக்கு மாற்றும் திட்டமில்லை. மத்திய அரசின் அனுமதி இல்லாமல் யானைகள் வேறு முகாமுக்கு மாற்றப்பட மாட்டாது. எம்ஆர் பாளையம் யானைகள் மறுவாழ்வு மையத்தை முறையாக பராமரிக்க கோரிய வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தகவல். பொங்கல் பண்டிகையொட்டி சென்னை தாம்பரத்திலிருந்து நெல்லை, கன்னியாகுமரி, ராமநாதபுரத்திற்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு ஜனவரி 5ஆம் தேதி காலை 8 மணிக்கு தொடங்குகிறது என தெற்கு ரயில்வே தகவல். 1975ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட வோக்ஸ்வாகன் போலோ 50 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இதுவரை 2 கோடிக்கும் அதிகமான யூனிட்டுகள் விற்பனை செய்யப்பட்டு வோக்ஸ்வாகன் போலோ தனது 50வது ஆண்டை கொண்டாட உள்ளது. டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்ட வரைவு விதிகளை வெளியிட்டது மத்திய அரசு. தரவு பாதுகாப்பு விதிமுறைகளை மீறினால் ரூபாய் 50 கோடி முதல் ரூபாய் 250 கோடி வரை அபராதம் விதிக்க முடிவு. பிக்பாஸ் லீக் கிரிக்கெட் தொடரில் பந்தை பிடிக்க முயன்று நேருக்கு நேர் மோதிக்கொண்ட இரு வீரர்கள். ஒருவருக்கு மூக்கில் ரத்தம் வந்த நிலையில் மற்றொருவர் சுயநினைவை இழந்ததால் இருவரும் மருத்துவமனையில் அனுமதி. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆருத்ரா தரிசன உற்சவம். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் கொடியேற்றத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு விசாரணையில் புதிய தகவல். விசாரணையின் போது சார் என கூறி ஒருவரிடம் ஞானசேகரன் பேசியதாக பாதிக்கப்பட்ட மாணவி மீண்டும் உறுதி செய்துள்ளதாக போலீசார் தகவல். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரின் வீட்டில் இன்று மீண்டும் இரண்டாவது முறையாக நடைபெறும் சோதனையில் லேப்டாப் பறிமுதல் செய்யப்பட்டதாக சிறப்பு புலனாய்வு குழு சோதனை தகவல். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக கடலோர தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. ஜனவரி 8ஆம் தேதி முதல் உள் தமிழகத்திலும் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல். PSLV C60 rocket மூலம் விண்ணில் செலுத்தப்பட்ட POEM 4 களத்தில் உள்ள விண்வெளி ரோபோட்டிக் கரங்களின் செயல்பாடுகள் சிறப்பாக இருப்பதாக இஸ்ரோ தகவல். இந்த ரோபோட்டிக் கரங்கள் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டவை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.